கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம்
நீதிமொழிகள் இருபத்தி ஏழு எட்டு. தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனாய் இருக்கிறான்.
அல்லேலூயா. கூடு கூடு எதை குறிக்குது? ஒரு பாதுகாப்பு, ஒரு அடைக்கலமாக இருக்கிற இடம். எதிரிகள் லேசாக வந்து தொட முடியாது, என்ன பாதுகாப்பில் இருக்கிறாங்க. ஆகவேதான் இந்த பாதுகாப்பை விட்டுட்டு, அந்த அடைக்கலத்தை விட்டுட்டு அலைந்து திரிகிற குருவி என்ன ஆகுதுன்னு சொன்னால், பெரிய பெரிய பட்சிகளுக்கு அது இரையாகி போயிடுது, அல்லது காட்டு விலங்குகளுக்கு இரையாகி போயிடுது. மனுஷர் வேட்டையாடிடுறாங்க. அதுதான் இங்கே சொல்றாரு,
தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி
ஒரு பாதுகாப்பற்ற நிலைமை, உதவியற்ற நிலைமையில இருக்குது. அதே போலதான் தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷன். உதாரணத்துக்கு இளையகுமாரனை தான் சொல்ல முடியும். தன் தகப்பனுடைய வீட்டில் வேலைக்கார் வயிறார வயிறார பூர்த்தியாக சாப்பிட்றாங்க. ஆனால் இவன் பாருங்க, அந்த ஸ்தானத்தை விட்டுட்டு தூரதேசத்துக்கு போனதுனால வறியவன் ஆனான். பன்னி மேய்க்கிற வேலைக்கு போனான். அந்த வேலை கூட கிடைக்கல. பன்றி மேய்க்கிற ஒரு இது சாப்பிடுகிற பன்றி சாப்பிடுகிற தவிடு கூட கிடைக்கல பாருங்க. காரணம், தன் தகப்பனுடைய வீட்டு போனதுனால, தன் தகப்பனாரை விட்டுட்டு போனதுனால, ஸ்தானத்தை விட்டு போனதுனால இங்கே அப்பா வீட்டில் வேலைக்கார பூர வயிறு பூர்த்தியாக சாப்பிட்றாங்க, அங்கே கஷ்டப்படுறான். ஆகவே பரம தகப்பனாகிய இயேசுவினுடைய அடைக்கலத்தை விட்டு நாம கூட இந்த ஸ்தானத்தை விட்டு, அந்த இடத்த விட்டு நம்ம போகக்கூடாது. போனால் சாத்தான் லேசாக நம்மளை கேப்சர் பண்ணிடுவான், பிடிச்சிடுவான். ஆகவே கர்த்தரோடு கூட இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கே நன்றி. ஆமாண்டவரே, நாங்கள் உம்மையே அடைக்கலமாய் கொண்டு வாழ உதவி செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரே இருக்கிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.